காய்கறி தட்டுப்பாடு வந்து விலையேறினா கூட அதுக்கான காரணத்தை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இந்த தங்கம் விலையேறதுக்கு யாரு தான் காரணம்? பவுன் ஒரு லட்சம் வரைக்கும் போகும்னு வேற சொல்றாங்க. கடந்த சில நாட்களா தங்கம் விலையேறதுக்கு இவர் ஒருத்தர் தான் முக்கிய காரணம். அமெரிக்காவோட புதிய அதிபரா மீண்டும் ட்ரம்ப் வந்ததுல இருந்து இரு நாடுகளுக்கு இடையிலான பரஸ்பர வரிகளை அதிகரிச்சாரு. அந்த வரி விதிப்பு தான் தங்கம் விலையேறதுக்கு முக்கிய காரணம். அதாவது எப்படின்னா, வரி விதிப்பு அதிகமானதும் எல்லாரும் பாதுகாப்பான முதலீடா தங்கத்து பக்கம் ஓட ஆரம்பிச்சாங்க. தங்கத்தின் மீது முதலீடு அதிகமாகும் போது தங்கத்தின் தேவை இருப்பை விட அதிகமாச்சு. கூடவே பங்கு சந்தை முதலீடுகளும் குறைவாகி சரிவை நோக்கி நகர்ந்ததால இந்த தங்கத்தோட விலையேற்றம் இப்போ உச்சத்துல இருக்கு. இது குறைய வாய்ப்பு இருக்கா அதானே நினைக்கிறீங்க? இன்னும் மூணு மாசத்துக்கு இது குறைய வாய்ப்பே இல்லை. சீனா அமெரிக்காவோட நிதி நிலைமையை வச்சு தான் இந்த விலை குறையவுமே வாய்ப்பு இருக்கு. இன்னும் மூணு மாசத்துக்கு அப்போ எவ்வளோ ஏறும்னு யாராலையும் சொல்ல முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு லட்சம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மியூச்சுவல் ஃபண்ட், பிட்காயின், எஸ்ஐபி மாதிரி நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்துருச்சு. இன்னுமா நீங்கள் தங்கத்தில் முதலீடு பண்ணுறீங்கன்னு தோணலாம். ஆனால் என்ன செய்யறது, தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கிற பாட்டியிலேருந்து அமெரிக்காவில் இருக்கிற பிஸ்னஸ்மேன் வரைக்கும் எல்லாரும் தங்கத்தில் தானே முதலீடு பண்ணுறாங்க.